குறிப்பா ஐயா ஸ்டாலின் வந்து செருப்பால யாரை சொன்னது?
செருப்பால் அடிப்பேன், நிறைய இந்த செருப்பை செருப்பை தூக்கி காட்டினது
அதான் யாருக்கு யாருக்கு அது நடந்துச்சு? இந்த கேவலங்கெட்ட தனத்தை தான் இந்த ஊடகங்கள் தொடர்ச்சியா ஸ்டாலினுக்கு ஆதரவா செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ஸ்டாலினோட இந்த ஆணவ பேச்சு இருக்குல்ல, அது எங்க வந்து நிக்குதுங்கிறது அவங்களே பகுப்பாய்வு செஞ்சு பார்க்கணும்.
இல்லை. இப்போ பெரியார் குறித்து seeman அவர்கள் அதி தீவிரமாக விமர்சனம் பண்ணுறாரு. ஆனால் இத்தனை வருஷம் எங்கே போனாருன்ற கேள்வி வருது இல்லை. சில நேரங்களில் அவர் பேசுகிற வார்த்தைகள் வந்து ரொம்பவும் எல்லை மீறியதாகவும் இருக்குது, அநாகரிகமாகவும் பேசப்படுது.
என்ன என்ன சொல்லு சொல்லுங்க.
லைக் இப்போ பிக்காளி பையன் அப்படின்றதும் அண்டு பார்த்தீங்கன்னா
நீங்க பிக்காளி பையன்கிற சொல்ல வந்து இதுக்கு முன்னாடி எங்கேயும் பார்த்தது இல்லை. அது வந்து அதை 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 நகைச்சுவையில பார்த்து நீங்க வடிவேல் நகைச்சுவையில பார்த்து சிரிச்சதே கிடையாது.
இல்லை இப்போ நம்ம இல்லை
என்ன
தமிழக அரசியலில் கரண்ட்டில் விஜய்க்கு பவர் அதிகமாக இருக்குன்னு நினைக்கிறீங்களா, இல்லை seeman க்கு பவர் அதிகமாக இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
இது ஒரு கேள்வியா? இல்லை, இது இது உண்மையிலே உண்மையிலே எங்களை கூப்பிட்டு இழிவுபடுத்துற மாதிரி இருக்கு.
என்னோட இல்லை இதை ம்
இப்போ பெரியார், இதுக்கு முன்னாடி ஒரு கட்டத்துல எம்ஜிஆர், இப்போ விஜயையும் வளர்த்தெடுக்கிறீங்க. இந்த பிம்ப அரசியலுக்கு காரணமே ஊடகங்கள் தான்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
Citi Fox Media நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலுக்காக நம்முடன் இணைந்திருப்பவர் நாம் தமிழர் கட்சியின் karthigai selvan அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
நேற்று ஸ்டாலின் அவர்கள் சில பேருக்கு அடையாளம் காட்ட விருப்பம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நாம் தமிழர் கட்சியை மட்டப்படுத்தி பேசியிருந்தார். இது எப்படி பார்க்குறீங்க?
மட்டப்படுத்தின்னு இல்லை, தவிர்த்த தவிர்க்க அதான் தவிர்க்க நினைக்கிறாங்க அப்படின்னு எடுத்துக்குவோம்.
அவர் பேசின வார்த்தை அப்படி தானே இருந்தது. சில பேருக்கு அடையாளம் கொடுக்கவில்லை என்றால் ம்
அதில் என்னன்னா, அவர் தவிர்க்கிறாரு. கட்சி உங்களுக்கு தீண்டப்படாத கட்சியாக இருக்குது. அந்த கட்சியோட பேர், தலைவர், அவங்களெல்லாம் பேர் சொல்ல மாட்டேன்னு சொல்கிறாரு. அந்த கட்சியிலேருந்து விரட்டி அடிக்கப்பட்டவர் தான் இன்றைக்கி அவங்களோட மாநில மாணவர் அணியின் தலைவராக இருக்கிறாரு.
ம்
அந்த கட்சியிலேருந்து விரட்டப்பட்டவங்களோ இல்லை விலக்கப்பட்டவங்களோ அவங்கள தான் வந்து இது வரைக்கும் அவங்க கொடுத்துருக்கிற கணக்குப்படி மூவாயிரம் ரெண்டு ஆண்டுக்கு முன்னாடி, இப்போ ஒரு மூணாயிரம், இடையில ஒரு ஆயிரம், அதுக்கப்புறம் அறநூறு முந்நூறுன்னு பல முறை கணக்கு எல்லாத்தையும் எடுத்து பார்க்கும்போது பத்தாயிரத்துக்கும் மேற்பட்டவரை இணைச்சவங்கள இணைச்சிருக்காங்கன்னு காட்டுறாங்க. அப்போ உங்களுக்கு கட்சி தீண்டப்படாத கட்சி, அந்த தலைவர் தீண்டப்படாத, இல்லை சொல்லு கூட சொல்லப்படக்கூடாத ஒரு தலைவர், ஒரு கட்சி. அப்போ அங்கேருந்து விரட்டி அடிக்கப்பட்டவங்க மட்டும் எதுக்கு தேவைப்படுறாங்க? அப்போ அது நமக்கு என்ன காட்டுதுன்னா, திமுக எழுபத்தைந்து ஆண்டுகள் நாங்கள் வந்து பவள விழா கண்டோம் அப்படின்லாம் சொல்கிறவங்களுக்கு தலைமை போதாமல் இருக்காங்க, தலைமைத்துவ பண்பு உடையவர்கள் அங்கே இல்லை. அதே நீங்களே பாருங்களேன், அண்ணா ஆரம்பித்த கட்சி, அண்ணா ஒரு பெரிய தலைவராக இருந்தார், பல தம்பிகள் ஆற்றல் மிகுந்த தம்பிகளாக இருந்தாங்க. மாற்று கருத்து இருக்கலாம் அவங்ககிட்ட, ஆனால் ஆற்றல் மிகுந்தவர்களாக இருந்தாங்கன்றது நமக்கு மாற்று கருத்து இல்லை. அதே போல் ஐயா கருணாநிதி அடுத்து பேராற்றல் மிகுந்தவராக தான் இருந்தார். ஆனால் அந்த ஆற்றலை இன அழிவுக்கு தான் பயன்படுத்தினாரு அப்படிங்கிறது தான் அவர் மேலே நம்ம வைக்கிற விமர்சனம். ஆனால் அதுக்கு பிறகு வந்திருக்கிற தலைமையை பாருங்க. அப்போ இதுவே காட்டுது இங்கே இந்த கட்சியில் இன்னைக்கு எவ்வளோ தலைமை போதாமல் இருக்குன்னு. அதனால தான் நாம் தமிழர் கட்சியிலேருந்து விரட்டி அடிக்கப்பட்ட ராஜீவ்காந்தி இன்னைக்கு அங்கே மாநில பொறுப்பில் இருக்காரு. இன்னும் விலக்கப்பட்டவங்க எல்லாரையும் எவ்வளோ பேர் வேணா வாங்க வாங்கன்னு நினச்சிக்கிறாங்க. கட்சி பேர் சொல்லலை, பல கட்சியிலேருந்து மாற்று கட்சியிலேருந்து அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் இன்னைக்கு நேற்று நிகழ்ச்சி தொடங்கும் போது டி கே எஸ் இளங்கோவன் நிகழ்ச்சியை தொடங்கி வச்சு பேசும்போதே சொல்கிறாரு, சொன்ன ஒரே கட்சி பேர் நாம் தமிழர் கட்சி தான். அப்புறம் ஏன் மாற்று கட்சின்னு போடுறீங்க? நாம் தமிழர் கட்சியிலிருந்து விலகி வந்து இணையும்னு அவர் சொல்றாரு. செய்தி குறிப்புகள் எல்லா இடத்துலையும் பார்த்தா நாம் தமிழர் கட்சியிலேருந்து வந்து சேர்ந்தாங்கன்னு போடுறாங்க. அவங்களோட சன் தொலைக்காட்சியில போடும்போது நான் N T K to D M K அப்படின்னு போட்டு இத்தனை பொறுப்பாளர்கள் வந்திருக்கிறாங்கன்னு போடுறாங்க. அந்த பொறுப்பாளர்கள்னு அவங்க காட்டுறதுலேயே முப்பத்தி எட்டு பொறுப்பாளர்கள்னு காட்டுறாங்க. அதில் ஒரு ஆறு சட்டமன்ற வேட்பாளர்கள், மூன்று நாடாளுமன்ற வேட்பாளர் அப்படின்னு அவங்க ஒரு பட்டியல் போட்டிருக்காங்க. ஆனால் அதுக்கான பெயர்களை கூட அவங்க வெளியிடலை. நம்ம கேட்டது மூவாயிரம் பேரோட பட்டியல் கொடுக்கலாம், சரி நீங்கள் அது பொய் தான் சொல்கிறீங்கன்னு எங்களுக்கு தெரியும், அந்த முப்பத்தெட்டு பட்டியலை வெளியிடுங்கன்னும் அதை கூட இது வரைக்கும் அவங்க வெளியிடலை. எங்களுக்கு தனியாக கொடுக்கணும்னு இல்லை, அவங்க முரசொலியில் இந்த நிகழ்ச்சி நடந்ததாக வெளியிடுறாங்கல்ல, முரசொலியிலாவது அந்த பெயர்களை வெளியிட்டிருக்கலாம். அதை கூட வெளியிட முடியாத அளவுக்கு தான் அவங்களோட நேர்மை இருக்குது. ஏன்னா அந்த முப்பத்தெட்டுமே பொய் அப்படிங்கிறோம் நாங்கள், அது உண்மை இல்லை அப்படிங்கிறோம்.
ஓகே,
இதெல்லாம் தாண்டி ஸ்டாலினோட இந்த ஆணவ பேச்சு இருக்குல்ல, அது எங்கே வந்து நிற்குதுங்கிறது அவங்களே பகுப்பாய்வு செஞ்சு பார்க்கணும். ஏன்னா ஒரு எட்டு ஆண்டுகள் பின்னோக்கி போனீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாறு தேர்தலில் நாம் தமிழர் கட்சி முதல் முதல்ல போட்டியிடுது. போட்டியிடும் போது இது ஒரு வாட்ஸ்அப் குழு, அதை பற்றிலாம் நாங்கள் பேச மாட்டோம்னு சொன்னார். அவரும் சொன்னார், அவர் கட்சியை சார்ந்த எல்லாரும் சொன்னாங்க. கருணாநிதி வாயே திறந்ததில்லை நாம் தமிழர் கட்சியை பற்றி. சில செய்திகள் அப்போ கசிந்தது என்னன்னா, கருணாநிதி வந்து சீமானை பற்றி எதுவும் விமர்சிக்காதீங்கன்னு சொல்லியிருக்காருன்னு கூட சொன்னாங்க. அதனால இவங்க விமர்சிக்கலை. அதுக்கு பிறகு திரும்பவும் அந்த வாட்ஸ்அப் குழுங்கிறதும் இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில் தனித்து போட்டியிடுறோம்னு சொல்லும்போது உங்களுக்கு வேட்பாளர் இருக்காங்களா அப்படின்னு கேட்டது. அதுக்கு பிறகு அதே மாதிரி ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல இதே மாதிரி பேச்சுக்கள் இருந்துச்சு. நாற்பது பேர் நாடாளுமன்றத்தில் போட்டியிடுறதுக்கு உங்களுக்கு ஆள் இருக்கான்னு கேட்டாங்க. அந்தையும் போட்டியிட்டு முன்னாடி இருந்ததை விட நாலு மடங்கு வளர்ச்சி பெற்றோம். அதுக்கு பிறகு கட்சி கரைந்து வருது. அப்பதான் கொந்தளிச்சாங்க. அதுக்கு பிறகுதான் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தலுக்கு பிறகுதான் சுபவீர பாண்டியன்லாம் பேச தொடங்கினார். நேரடியாக பேரை சொல்லி நாம் எதிர்க்க வேண்டிய கட்டத்துக்கு வந்து விட்டோம் அப்படின்னு அவரே பேசினாரு. பேசிட்டு அதுக்கு பிறகு நேரடியாக எதிர்க்க தொடங்கினாங்க. அதுக்கு பிறகு இவங்க எதிர்த்து இன்னும் சிலர், ராஜீவ்காந்தி போன்ற சிலரை வந்து கட்சியில இருந்து அவங்க கட்சியில சேர்த்துக்கிட்டு இருபத்தொன்னு தேர்தல் வந்துச்சு. இரண்டு மடங்கு வளர்ச்சி, ஆறு புள்ளி எட்டு விழுக்காடு வாக்கு. அதுக்கு பிறகு இதை மாதிரி தொடர்ச்சி அந்த ராஜீவ்காந்தி போனதுலேருந்து இவ்வளோ பேர் இணைஞ்சாங்க, ஆயிரம் பேர் மூவாயிரம் பேர்னு இந்த மாதிரி பல நிகழ்ச்சிகள் நடத்துனாங்க. நடத்தின பிறகு கடைசியில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில் முன்னாடி வாங்கினதை தக்க வச்சாலே பெரிய செய்தினாங்க. அதுலேருந்து ஒரு ஒன்றரை விழுக்காடு வாக்கு அதிகமாக வாங்கி எட்டு புள்ளி ரெண்டை வாங்கி இன்னைக்கு அங்கீகரிக்கப்பட்ட மாநில கட்சியாகவும் நாம் தமிழர் கட்சி மாறிடுச்சு. அதனால அவங்க ஆணவ பேச்சுகள் பேசிட்டு இருக்கட்டும், இந்த பக்கம் வீரியமா நாம் தமிழர் கட்சி வளர்ந்து வருது. அதுக்கு சின்ன எடுத்துக்காட்டு, டிசம்பர் கடைசியில் இருபத்தொன்பதாம் தேதி அன்னைக்கு மாநிலம் முழுக்க ஒரு உறுப்பினர் சேர்க்கை முகாம் நடத்தினாங்க. குறிப்பா இளைஞர் பாசறை, மாநில மாணவர் பாசறை சார்பாக நடத்தப்பட்டது, மகிழ் மகளிர் பாசறை மூணு பேரும் சேர்ந்து நடத்துனாங்க.
ம்
அதுல மட்டும் பார்த்தீங்கன்னா மாநில அளவுல ஒரே நாள்ல பதினாலாயிரத்தி நூத்தி தொண்ணூறு பேர் இணைஞ்சிருக்கிறாங்க. எங்களால பட்டியல் கொடுக்க முடியும், வெளியிட்டிருக்கிறோம். அந்த மாதிரி ஏதாவது திமுக சார்பில் இணைஞ்ச மூவாயிரம் பேருக்கு பட்டியலை வெளியிடட்டும், திமுகவை பத்தி நாங்கள் விமர்சிக்கிறதே நிறுத்திடுறோம்.
பேசும்போது சொல்லியிருந்தீங்க தலைமை போதாமை இல்லை என்று. தலைமை போ இருக்கு.
இருக்குன்னு சொன்னோம். தலைமை போதாமை இருக்கு அவங்களுக்கு, தலைமையே இல்லை, தலைமைத்துவ பண்பே இல்லை, அதனால போதாமை இருக்கு, அதனால வெளியிருந்து வர்றவங்க எல்லாம் எடுத்துக்கிறாங்க.
ஓகே ஓகே நம்ம அந்த கூற்றுப்படியே வச்சுக்கிட்டா இவங்க தொடர்ந்து மூன்று முறை ஜெயிக்கிறாங்களே, அது எப்படி?
மூன்று முறைன்னு சொல்றது நீங்க ரெண்டு நாடாளுமன்ற தேர்தலும் ஒரு சட்ட.
ரெண்டாயிரத்தி பத்தொம்போது, இருபத்தி ஒன்று, இருபத்தி நாலு.
இங்க தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் மரபு ரீதியாக இந்த ஆரிய எதிர்ப்பு அப்படிங்கிறது தமிழர்கள்கிட்ட உண்டு. அதனால அது அதுவும் ஆரியத்தின் முகமாக பாஜக இன்னைக்கு வளர்ந்து நிற்கிறத எல்லாரும் பார்க்குறோம். இந்திய அளவில் அவங்களோட பாசிச ஆட்சியை பார்க்குறோம். எப்படி இந்த ஒற்றை மயமாக்கலை நோக்கி அவங்க நகர்ந்துட்டே இருக்கிறாங்கன்றதை பார்க்குறோம். இது ஒரு பெரிய ஒரு ஒரு இடையூறாக இருக்குது இங்கே இருக்கிற தேசிய இனங்களுக்கு. அப்படி இருக்கும்போது அதை எப்படி எதிர்க்கணும் அப்படிங்கிறது, எந்த எதிர்ப்பாக இருந்தாலும் இந்த இந்த ஒற்றை மயமாக்கலுக்கு எதிராக எப்பவுமே முதல் குரல் தமிழ்நாட்டில இருந்து தான் எழுந்திருக்கு.
ம்
மொழியை திணிக்க நினைக்கும் போதும் அப்படிதான் நடந்துச்சு. அப்போ இந்த மாதிரி முதல் குரலை எழற தமிழ்நாட்டின் மரபு வழியா இவங்க ஒற்றை மயமாக்கலை எதிர்த்து இங்க வந்து மக்களோட கருத்து இருக்கு. அதை சரியா அறுவடை செய்யறதுக்கு இவங்களை எதிர்க்கிற எல்லாரையுமே பாஜகவோட கூட்டணியில இருக்காங்க, பாஜகவோட பி டீம்னு ஒரு பரப்புரையை இவங்க கட்டமைச்சு தொடங்கி நடத்திக்கிட்டே இருக்காங்க. அப்படிதான் இவங்க வந்து இவங்க எதிர்க்கிற எல்லாரையுமே அப்படிதான் பலகாலமா நடத்தியிருக்கிறாங்க. அதுல குறிப்பா இந்த மோடி ஆட்சி அமைஞ்ச பிறகு இந்த கருத்தியலை பெரிய அளவுக்கு வளர்த்தெடுத்து அதன் வழி வர அறுவடையை வந்து முழுக்க நூறு விழுக்காடு அவங்க இது வரைக்கும் அனுபவிச்சிருக்கிறாங்க.
தமிழக ம
அதோட வெளிப்பாடாக தான் ரெண்டு நாடாளுமன்ற தேர்தலில் பெரும் வெற்றி பெற்றிருக்காங்க.
ம்
சட்டமன்ற தேர்தலில் அவங்க எதிர்பார்த்த வெற்றி கிடையாதுங்கிறது நமக்கு தெரியும். ஏன்னா தேர்தல் ஒட்டி பார்த்தீங்கன்னா கட்டாய மெஜாரிட்டி தான், நாங்கள் இல்லைன்னு சொல்லலை.
தண்ணி மெஜாரிட்டி சார் பிடிச்சிருக்காங்க. ம்
ஆனால் அவங்க அது வரைக்கும் பேசின பேச்சுக்களை எடுத்து பாருங்க, இப்போ இரநூறு பேசுகிறாங்க. அப்பவும் அவங்க கட்சி சார்ந்த சிலர் நூற்றி எண்பதுலேருந்து இரநூறு கட்டாயம்னு சொன்னாங்க. கடைசியில் அவ்வளோ வர முடியல.
எல் இல்லை சார், எல்லாருமே பார்த்தீங்கன்னா தேர்தல் டைமில் வந்து சொல்கிறது தான். ஏன் நம்மளே பார்த்தீங்கன்னா ஆட்சி அமைப்புன்னு சொல்லிட்டு சொல்கிறோம்.
எல்லாருமே இரநூத்தி முப்பத்தி நாலு வெல்றதுக்கு தாங்க நிற்கிறேன், யாரும் தோக்கிறதுக்காக நிற்கல.
ம் ம்
ஆனால் அவங்க பேசுனது சொல்கிறேன், நாங்கள் வந்து கட்டாயம் நூற்றி எண்பதுலேருந்து இரநூறு வென்றுவோம். இப்போ பேசுகிறாங்களா ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் வந்து இரநூறு தொகுதின்னு.
இல்லை சார், இது seeman அவர்களுக்கும் பொருந்தும்ல, நாங்கள் தான் அடுத்த ஆட்சி அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறோம்.
நான் தான் எல்லாருக்கும் பொருந்துனேன், யாருமே வந்து வெல்லக்கூடாது தோக்கணும்னு நிற்கலைங்க.
ம்
ஆனால் அவங்க ஒரு கணிப்பு எங்ககிட்ட இருக்கு, எங்ககிட்ட இருக்கிற செய்திப்படி இவ்வளோ நாங்கள் வெல்ல போகிறோம்னு சொல்கிறாங்களே, அதன் அடிப்படையில் தான் சொல்கிறோம்.
ம்
சொல்லும் போது அவங்க சொன்னாங்க. எடுத்துக்காட்டுக்கு சொல்லணும்னா தேர்தல் நெருக்கத்தில் இவங்க சார்ந்த ஊடகங்களில் பேசு பொருளானது அதிமுக, அப்போ ஆளுங்கட்சியாக இருந்த அதிமுக இருபத்தொன்னு தேர்தலில் ஒரு இலக்க இடங்கள் தான் பெறுவாங்க, அதாவது பத்துக்குள்ள ஒன்பது இடங்களுக்குள்ள தான் பெறுவாங்கன்னா இவங்க பேசினாங்க.
ம்
கடைசியில் என்ன நடந்துச்சு, அவங்க அறுபது இடங்களுக்கு மேலே பெற்றாங்க. அப்போ இதை தான் நாங்கள் சொல்கிறோம், அவங்க வந்து தாங்கள் இருக்கும் நிலையை விட பெருசாக எப்பவுமே நினச்சிக்குவாங்க. இது இப்போ மட்டும் இல்லை, கொஞ்சம் பின்னோக்கி போனால் ரெண்டாயிரத்தி ஆறுலேருந்து பதினொன்று அந்த ஆட்சி காலத்திலையும் இதே மிதப்பில் இதே ஆணவ பேச்சுக்கள் பேசிட்டு தான் இருந்தாங்க. இதே மாதிரி தான் ரெண்டாயிரத்தி பதினொன்று தேர்தலை எதிர்கொள்ளும் போது நாங்கள் தனி மெஜாரிட்டியில் வெல்லுவோம், அப்போவே மைனாரிட்டி ஆட்சி, ஆனால் நாங்கள் தனி மெஜாரிட்டியில் வெல்லுவோம்னு சொல்லிட்டு தான் தேர்தலுக்குள்ளே போனாங்க. ஆனால் படுதோல்வி. அதுக்கு முன்னாடி கிட்டத்தட்ட தொண்ணூத்தொன்று தேர்தல் மட்டும்தான் அவங்க அதை விட கம்மியான இடங்கள் பெற்றிருந்தாங்க அறுபத்தி ரெண்டுக்கு பிறகு. அப்படி அந்த அளவுக்கு இருபத்தி ரெண்டு இடங்களுக்கு தள்ளப்பட்டாங்க. அப்போ இவங்களோட இந்த ஆணவ போக்குங்கிறது புதுசும் இல்லை, வரலாறு திரும்ப திரும்ப இவங்களுக்கு படிப்பினையை கற்றுக் கொடுத்தாலும் இவங்க கற்றுக்கொள்றதா இல்லைங்கிறது தான் இந்த ஆண ஆணவ பேச்சுக்கள் காட்டுது.
ராஜீவ்காந்தி அவர்கள் என்ன சொல்கிறாருன்னா, முதல்ல நீங்கள் டெபாசிட் வாங்குங்க, மக்கள் ஆதரவு இருக்குன்னு சொல்கிறீங்களே தவிர டெபாசிட் வாங்க முடியுமான்னு கேட்குறாரு.
ம் அது எங்க
ஈரோடு பை எலெக்ஷனும் வருது, வாங்கிடுவீங்களா?
வாங்குவோம், அதெல்லாம் வாங்குவோம்.
இல்லை, எல்லா தடவையும் சொல்கிறது தான் நம்ம.
டெபாசிட் டெபாசிட் வாங்குறதுக்கு மட்டும் இல்லை, வெல்றதுக்காக தான் களத்தில் நிற்கிறோம்.
ம் ம்
இது நீங்கள் ஒன்று புரிஞ்சுக்கணும்.
இல்லை, அவங்க அட்லீஸ்ட் அதையாச்சும் பண்ணுங்க அப்படின்னு தான் கேட்குறாங்க.
இருக்கட்டும், அது சொல்கிறேன். அதான் நீங்கள் ஒன்று புரிஞ்சுக்கணும்.
ம்
இங்கே வந்து விடுதலை போராட்டத்தின் நீட்சியாக தான் காங்கிரஸ் கட்சி இங்கே வருது. தீக்கான்னு ஒரு இயக்கம், ஏற்கனவே நீதி கட்சி இருந்துச்சு. அதுக்கு முன்னாடி பார்ப்பனர் அல்லாத இயக்கத்துலேருந்து நீதி கட்சி அவங்க ஆட்சியை பிடிச்சிருந்தாங்க.
ம்
அதுக்கு பிறகு திராவிடர் கழகம்னு ஒரு இயக்கமயமாக்கப்பட்டு அதிலிருந்து பிரிஞ்சு வந்து திமுக ஆட்சி அமைக்கிற வரைக்கும் வந்துச்சு.
ம்
இந்த மாதிரி எல்லா கட்சிக்குமே இங்கே ஒரு பின்புலம் இருந்துச்சு. அதை தாண்டி எம்ஜிஆர் திமுகவிலேருந்து பிரிஞ்சார், வைகோ மதிமுகவிலேருந்து பிரிஞ்சார், விடுதலை சிறுத்தைகளும் ஒரு இயக்க பின்புலத்திலிருந்து வந்து தொடங்கினாங்க. அதே போல் இங்கே வந்த நடிகர்களாக இருக்கட்டும், விஜயகாந்த், கமலஹாசன், இவங்கெல்லாம் வந்து ஒரு ரசிகர் மன்றம் ஒரு கட்டமைப்பு வச்சுருந்தாங்க. நற்பணி மன்றம்னோ ரசிகர் மன்றம்னோ வச்சு அதுலேருந்து வந்தாங்க.
ம்
இதை மாதிரி எதுவுமே இல்லாமல் ஒரு பேரழிவுலேருந்து ஒரே மனிதனாக ஒற்றை குரலாக வந்து அண்ணன் seeman நின்று அவர் கட்டி எழுப்பின படை தான் இந்த நாம் தமிழர் கட்சி. அப்போ இந்த எந்த பின்புலம் இது வரைக்கும் இங்கே நிகழாத ஒரு அரசியல் இங்கே நிகழ்ந்துகிட்டு இருக்கு. தமிழ் தமிழருங்கிறத வச்சு இங்கே அரசியல் செஞ்சவங்க யாருமே அரசியல் கட்சியை இந்த நிலையை எட்டவே இல்லை. இந்த எழுபத்தைந்து ஆண்டு கால இந்திய அரசியல் மரபுல நாம் தமிழர் கட்சி அடைந்திருக்கிற இடத்தை தமிழ் தமிழர் தமிழ்நாடுன்னு பேசின யாருமே எட்டலை.
ம்
இவங்க திராவிடம்னு பேசிக்கிட்டு வந்தாங்க, இல்லை தேசியம்னு பேசிக்கிட்டு காங்கிரஸ் வந்துச்சு. இவங்களாம் தான் வந்தாங்களே தவிர தமிழ் தமிழர்னு பேசின யாருமே வரல. சில சாதி கட்சிகள் அவங்க எல்லாருமே வேற வழி இல்லாமல் இங்கே கரைஞ்சு போயிட்டாங்க. தமிழ் தமிழர்னு பேசினவங்களும் திராவிட கட்சிகளோட கரைஞ்சு போயிட்டாங்க. இப்போ இப்படி இருக்கிற நிலையில இது எல்லாத்தையும் உடைச்சி எந்த பின்புலமும் இல்லாமல் முதல் முறையா தமிழ் தமிழர் தமிழ்நாடுன்னு பேசுகிற ஒரு கட்சி எழுந்து ஒரு ஒரு அடியா வளர்ந்து இன்னைக்கு எட்டு விழுக்காடு வாங்கி அங்கீகரிக்கப்பட்ட மாநில கட்சியா மாறி இருக்கு. இதுவே ஒரு பெரிய மாற்றம் தான். ராஜீவ்காந்தி பேசினதா சொல்றீங்க, அதுல பேசும்போதே பல பொய்களையும் சேர்த்து பேசிட்டு தான் இருக்கிறார். அவர் சொன்னதுல வந்து ஒரு கவுன்சிலர் கூட இல்லைங்கிறார்.
ம்
அண்மையில இவங்க ஆட்சி தான் நடக்குது, சிறந்த கவுன்சிலர் விருது கொடுத்தாங்க, அதை வாங்கினது நாம் தமிழர் கட்சியோட கவுன்சிலர். இது கூட தெரியாத நிலையில தான் ஆளுங்கட்சியும் ஆளுங்கட்சியோட செய்தி தொடர்பாளர் இருக்காங்க.
இல்லை, இப்போ பெரியார் குறித்து seeman அவர்கள் அதிதீவிரமாக விமர்சனம் பண்ணுறாரு. ஆனால் இத்தனை வருஷம் எங்கே போனாருன்ற கேள்வி வருது இல்லை.
அதுக்கும் பதில் சொல்லியிருக்காரு தானே, செய்தியாளர் சந்திப்புல தான் பேசுறாரு.
ம் சொல்லியிருக்காரு. ஆனால் அது அந்த விளக்கம் அது எப்படி சொல்கிறது, சரியானதாக எனக்கு படலையே. நீங்களே திருப்பி சொல்லுங்கள்.
உங்களுக்கு என்ன உங்களுக்கு படலைன்னு சொல்லுங்க, நான் பதில் சொல்றேன்.
லைக் அவர் என்ன சொல்கிறாருன்னா, இப்போ தான் பெரியார் பெரியார்னு தூக்கி வச்சு பேசுகிறாங்க, அது எனக்கு நெருடலாக இருக்குது, சரியாக வராது சொல்லிட்டு இப்போ எதிர்க்கிறன்ற மாதிரி சொல்லியிருந்தார். ஆனால் அதுக்கு முன்னாடி அவர்கள் அதை ஏன் பேசாமல் இருந்தாருன்ற கேள்வி.
இல்லை, இப்பதான் பண்றாங்கன்றது நீங்க கடந்த ஒரு இருபத்தைந்து முப்பது ஆண்டு அரசியல் பார்த்திருந்தா கூட பெரியார் பெரியார்னு இந்த பிம்ப அரசியல் இருக்குல்ல, இது இதுக்கு முன்னாடி அதிகம் கிடையாது.
ம் ம் இப்போ தான் இந்த ஆட்சி வந்ததுக்கு பிறகு.
குறிப்பா சொல்லணும்னா கருணாநிதி ஜெயலலிதா காலத்துல கூட இது இந்த அளவுக்கு பெருசா கிடையாது. இருக்கும், தொட்டுக்குவாங்க, அவ்வளவுதானே தவிர பெரியார் தான் முதன்மை தலைவர்.
ம்
ஏன்னா அவங்கெல்லாம் வந்து ஒரு தலைமைத்துவம் இருந்துச்சு, நம்ம ஏற்கிறோம் எதிர்க்கிறோம், ஆனா அவங்களுக்கு ஒரு தலைமைத்துவம் இருந்துச்சு.
அவங்களோட கட்டுப்பாட்டில் அவங்க கட்சிகள் இருந்துச்சு, அவங்களால வழி நடத்தி செல்ல முடிஞ்சிச்சு. அதனால அவங்க தலைமை போதாமைக்காக வேற எந்த பிம்பத்தையும் எதிர்பார்க்கல. ஆனா ஸ்டாலினுக்கு அந்த தலைமைத்துவ பண்பு இல்லை, அதனால அவருக்கு ஏதோ ஒரு பிம்பம் தேவைப்படுது. அதுக்காக வளர்த்தெடுக்கப்பட்ட பிம்பம் தான் பெரியாருங்கிற பிம்பம். அது உண்மையா இருந்தா கூட பரவாயில்ல, சரி இருக்கு ஏத்துக்குவோம் அப்படின்னு. இப்போ நம்ம அதுதான் சொல்றோம், அம்பேத்கரை பேசுறோம், அது பிம்பம் கிடையாது. அவர் உண்மையிலே அவ்வளவு பெரிய ஆளுமை. ஏன்னா அவ்வளவு பங்களிப்பு செலுத்திருக்கிறாரு. இங்க திரும்ப திரும்ப அவரை வந்து ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு உழைத்தவருங்கிற மாதிரி பேசுறாங்க. பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கான உரிமைகள் கூட நிறைய உரிமைகள் அவரால் கிடைச்சது. தொழிற்சங்கங்கள், இந்த தொழிலாளிகளுக்கு எட்டு மணி நேர வேலை வாய்ப்பு வேலைங்கிறது வந்து அவரால் தான் உறுதி செய்யப்பட்டது. இந்த நீராதாரம் இன்னும் நிறைய அவர் வந்து வேலைகள் செஞ்சிருக்கிறார். அதனால அவருடைய பங்களிப்பு அளப்பரியது. ஆனா அவரோட கொண்டு வந்து ஒப்பிடுறது, இவரை வந்து பெரிய தலைவர்னு கொண்டு வந்து நிறுத்தும் போது இவரை படிச்சு பார்க்குற எல்லாருக்கும் தெரியும் இவர்கிட்ட எந்த அளவுக்கு கருத்து முரண்கள் இருந்தது. அதனால தான் அவங்க சார்பில் அவங்க தரப்புல பெரியாரை தூக்கி பிடிக்கிறவங்களே என்ன சொல்றாங்கன்னா, ஆமா பெரியார் வந்து முரண்பாடுகளின் மூட்டை அப்படிங்கிறாங்க.
ம்
அதை தான் நாங்களும் சொல்றோம், முரண்பாடுகளின் மூட்டை. எல்லாமே திரும்ப அவர் ஒரு பார்ப்பன எதிர்ப்பு பேசுறாரு, மற்ற எல்லாரையும் ஒருங்கிணைக்கணும் சமத்துவம்னு பேசினாருன்னு சொல்றோம். அந்த சமத்துவத்துக்குள்ளதான் நம்ம சமூகத்துக்கு நான்கு எதிரிகள்ங்கிறாரு. முதல் பார்ப்பனர்கள்னு சொல்றாரு. சரி, அவருடைய கொள்கை கோட்பாட்டு வழியா பார்ப்பனர்கள்னு ஏத்துக்கலாம். ரெண்டாவது எதிரியா அவர் சொல்றது நம்மில் கீழ்த்தர மக்கள்ங்கிறாரு. அது எப்படி சமத்துவ கொள்கையாகும்? நம்மில் கீழ்த்தரம்னு நீங்க பாக்குறீங்கனாலே எந்த காலத்திலையும் பார்த்துருக்கட்டும், அதை வந்து அறுபதுகளில் பார்த்தாரு, முப்பதுகளில் பார்த்தாரு, ஐம்பதுகளில் பார்த்தாரு, சாவர காலத்துல பா எப்போ பார்த்தாலும் இப்படி ஒரு கருத்து நிலை பிழையானது தானே. அப்போ அந்த இடத்துல முரண் இருக்குங்கிறோம்.
அப்போ seeman அவர்களும் முரணாக தான் இருக்காரு. ரெண்டாயிரத்தி பத்தொம்போது முன்பு வரைக்கும் பெரியாருக்கு அந்த வீரநாள்லாம் பண்ணது, இப்போ மாற்றி அமைப்பது அவருக்கும் ஒரு முரண் ஏற்பட்டிருக்குன்னு எடுத்துக்கலாமா?
அதுதான் நாங்கள் பார்த்தோம், வரலாற்றுலேருந்து நாங்கள் கற்றுக்கிறோம், இது தேவையில்லைன்னு நினைக்கிறோம், அதனால உதறி தள்ளுறோம்.
ம்
அதை தான் அண்ணன் seeman தெளிவாகவே சொல்லியிருக்காரு.
ஓகே ஓகே
இப்போ மட்டும் இல்லை, நீங்கள் ரெண்டாயிரத்தி இருபதுல இந்த இதுதான் வந்து அவர்கிட்ட அதிகமாக கேட்கப்பட்ட இரண்டாவது கேள்வி. முதல் கேள்வி வந்து கூட்டணி பற்றி கேட்பாங்க, கூட்டணி வைக்கிறீங்களா கூட்டணி வைக்கிறீங்களான்னு ஒவ்வொரு செய்தியாளர் சந்திப்பையும்.
ம் ம்
அடுத்ததாக கேட்கப்பட்ட அதிகமாக கேள்வி கேட்கப்பட்ட கேள்வின்னா அண்ணன் சீமான்கிட்ட பெரியாரை எப்படி பார்க்குறீங்கன்றது தான். அது ஏன்னா ரெண்டாயிரத்தி பன்னெண்டுலேருந்து இந்த சர்ச்சையை தொடர்ந்து அவரை கேள்வி எழுப்பிட்டே இருக்காங்க. அப்போ அவர் மீண்டும் மீண்டும் பதில் சொல்லி வந்தவர் ரெண்டாயிரத்தி இருபது தொடக்கத்தில் ஒரு கூட்டத்தில் பேசும்போது சொல்கிறாரு, நாங்கள் வந்து பெரியார், நான் அது வந்து நடந்து வந்த பாதை, நான் இது வந்து நான் வழி நடத்துகிற பாதை, எனக்கு வந்து நான் நடந்து வந்த பா கடந்து வந்த பாதையை வந்து வேலி முள் போட்டு சாத்த விரும்பலை, நான் கடந்து போக விரும்புகிறேன், என்னை விட்டுருங்க, திருப்பி விட்டீங்கன்னா தாங்க மாட்டீங்கன்னு ரெண்டாயிரத்தி இருபது பிப்ரவரி மாதம் ஒரு கலந்தாய்வு கூட்டத்தில் சொன்னார்.
ம்
ஆனால் இவங்க மீண்டும் மீண்டும் அதுக்கு பிறகும் கூட பெரியார் பெரியார் பெரியார்னு பேசிக்கிட்டே இருந்ததும், அந்த பிம்ப அரசியலை செய்யறதும், பெரியாரை விமர்சிச்சா, ஏன்னா சில நியாயமான விமர்சனங்களை இப்பவும் வைக்கிறாரு, அப்பவும் வச்சிருக்கோம் ஒன்று ரெண்டு வைக்கும் போதெல்லாம் இவங்க வந்து பாசிச கைகூலிகள், பாஜகவின் பி டீம்னு பேசிக்கிட்டே இருந்தாங்க.
ம்
நாங்கள் ஏன் பாஜகவின் பி டீம், வா இப்போ முட்டி மோதி பார்த்துருவோம்னு சொல்லி நீ தான் விடலை, எவ்வளோ முறை சொன்னார் விடுங்க விடுங்கன்னு, விடலை. அப்போ இன்னைக்கு மொத்தமாக உடச்சிட்டு போவோம்னு அந்த பிம்பத்தையே போட்டு அடிச்சு நொறுக்குறாரு. இப்போ தாங்க முடியல, அதனால திரும்ப அதே பாசிச இது வந்து தமிழ்நாட்டின் பாசிசம், பாஜகவின் பி டீம்னெல்லாம் இப்போ சொல்லிட்டு இருக்காங்க. அது பொருட்டே கிடையாது. பாஜக பெரியாரை எதிர்க்கிறதுக்கும் நாங்க பெரியாரை எதிர்க்கிறதுக்கும் பெரிய வேறுபாடு இருக்கு. அவங்க இவர் பார்ப்பன எதிர்ப்பு பேசினாரு, ஆரிய எதிர்ப்பு பேசினாருன்னு எதிர்ப்பாங்க. நாங்க அவர் ஆரிய எதிர்ப்பை சரியா பேசலைன்னு எதிர்க்கிறோம். இவர் அவங்க வந்து வர்ணாசிரம தர்மத்தை எதிர்த்தாருன்னு அவங்க எதிர்ப்பாங்க.
ம்.
ஆனா நாங்க வர்ணாசிரமத்தை இவரே கடைபிடிச்சாரு, நம்மில் கீழ்த்தர மக்கள்னு சொல்லும் போது அங்க வர்ணாசிரமம் வந்துருது, அப்ப இவர் அதுல சரியா இல்லைன்னு எதிர்க்கிறோம். கிறிஸ்தவர்கள் இஸ்லாமியர்கள் நம்ம எதிரிகள்ங்கிறாரு, அவங்க இந்த தமிழ் சமூகத்தை சேர்ந்தவங்கன்னு நாங்க சொல்றோம். அப்போ இந்த மாதிரி அவரோட கருத்து நிலைகள்ல பல இடங்கள்ல முரண்கள் வருது. அப்போ வேற வழி இல்லை, எதிர்த்து தான் ஆகணும். இப்போ எதிர்க்கிறோம், அதை எதிர்கொள்ள முடியாம இந்த மாதிரி அவதூறுகளை கிளப்பி விட்டுட்டு இருக்காங்க.
ஓகே. vijay அவர்கள் அரசியலுக்கு வந்ததுக்கு பிறகு அவருக்கு கொடுக்கப்படும் மீடியா வெளிச்சத்தின் காரணமாக தான் seeman அவர்கள் அட்டென்ஷன் சீக்கிங்காக இது போல பேசிட்டு இருக்காருப்பா அப்படின்ற விமர்சனமும் வைக்கிறாங்களே.
இல்லை, அப்படிப்பட்ட தேவையே இல்லை.
ம்.
விஜய்னாலையும் இந்த பெரியார் எதிர்ப்பும் சரி, திராவிட எதிர்ப்பு நாங்கள் தொடர்ந்து பேசினது. பெரியாரை கடந்து போனோம், திராவிடத்தை கடுமையாக எதிர்த்தோம். இப்படிதான் எங்களோட கருத்து நிலை இருந்துச்சு. திரும்பவும் திராவிடமும் தமிழ் தேசியமும் ஒன்றுன்னு வரும்போது தான் வேற வழி இல்லை, கடுமையாக திராவிடத்தை எதிர்க்கிறோம். திராவிடத்தை எதிர்க்கும் போது நீ பெரியாரை கொண்டு வந்து அந்த பிம்பத்தை வச்சு தப்பிக்க நினைச்சேன்னா பெரியாரையும் சேர்த்து அடிச்சு உடைப்போங்கிறத இப்போ நடந்துகிட்டு இருக்கு.
ம்.
அதனால ஏன் vijay வர்றதுக்கு முன்னாடி அண்ணன் seeman சொன்னது எதுவுமே பேசு பொருள் ஆனது இல்லையா?
இல்லை, இந்த அளவுக்கு மீடியா வெளிச்சம் நான் பார்த்தது இல்லை. இப்போ இருக்க லைம் லைட்ல இருக்க
அப்போ மீடியாவுக்கு தேவைப்படுதுன்னு அவங்க வெளிச்சத்துக்கு கொண்டு வராங்க.
ம்.
இவரை போட்ட இன்னைக்கு பொ மீடியாவை பொறுத்த வரைக்கும் எதை பார்ப்பாங்க, எதை செய்தியாக்குனா பார்ப்பாங்கன்றது தான் முதன்மை செய்தி.
ம்.
அப்போ அண்ணன் seeman பேசுறது பேசு பொருளாகுது, மக்கள் கவனிக்கிற நிலையில இருக்கு. உண்மையிலேயே மக்கள் வந்து அதிர்ந்து போயிருக்கிறாங்க. அண்ணன் seeman பெரியாரை பத்தி பேச தொடங்கின பிறகு அப்படியா இப்படிலாம் பேசியிருக்கிறாரா நிறைய பேர் எடுத்து படிக்கிறாங்க. படிச்சு ஆமா இப்படிதான் பேசியிருக்கிறாருன்னு எல்லாரும் உணரும் போது ஒரு உண்மையிலே ஒரு அதிர்ச்சியில இருக்காங்க. இவ்வளவு நாள் இவரை தலைவர்னு ஏத்துக்கிட்டோமே. இதை தாங்க முடியாம தான் இந்த மாதிரி பல பரப்புரைகளை செய்யறாங்க. அதுல ஒண்ணுதான் அட்டென்ஷன் சீக்கிங்காக பேசுறாரு. அப்படிப்பட்ட அட்டென்ஷனே தேவையில்லை. அவர் ஒரு பேராற்றல் மிக்க பேச்சாளர். அவர் பேசினாலே தன்னெழுச்சியா இன்னைக்கும் மக்கள் நின்று பார்க்கறத பார்க்கறோம். ஒரே ஒரு தலைவர், வேற ஒரே ஒரு தலைவரை காட்டுங்க, காசு கொடுக்காம ஒரு பொதுக்கூட்டம் பேசுறாரு, இவ்வளவு கூட்டம் தானா கூடுதுன்னு. இன்னைக்கு யார் இருக்காங்க தமிழ்நாட்டுல?
ம்.
யாராவது ஒரே ஒரு தலைவர் சொல்லுங்க.
பட் சி ம்.
இருந்திருக்கிறாங்க முன்னாடி. இன்னைக்கு அவங்க எல்லாருமே வலுவிழந்து கடைசியில போய் திமுகவோட ஐக்கியமான பிறகு அவங்களோட தனித்துவத்தை இழந்துட்டாங்க. அன்னைக்கு மாதிரி இல்லை. அண்ணன் திருமாவளவனா இருக்கட்டும், வைகோவா இருக்கட்டும், அவங்களாம் பேசின பேராற்றல் கொண்ட பேச்சாளர்கள், மக்கள் வந்து சாரசாரையா வந்தாங்க. இன்னைக்கு பேசலையே அவங்களாம். அந்த மாதிரி திமுக கூட்டணியில் இருக்கிறதுனால அது எல்லாமே அவங்க கட்டுப்படுத்த வேண்டியிருக்கு. இன்னைக்கு கூட வேங்கை வயல் சம்பவம் பெரிய செய்தியா இன்னைக்கு வந்திருக்கு.
ம்.
அண்ணன் திருமாவளவன் காட்டமா எதிர்த்து நின்று இருக்கணும். ஆனா ஒரு அறிக்கை விட்டுட்டு வேடிக்கை பார்க்குறாரு இப்போ. ஏன்? திமுக கூட்டணி அவருக்கு தேவைப்படுது. இல்லைன்னு நினைச்சு பாருங்க, அவரோட ஆற்றலுக்கு அவர் தனியா வந்து நின்று பேசினார்னா என்ன நடக்கும்?
அதை தவிர்க்கிறதும் அதை அதை வந்து சரியா பயன்படுத்திக்காததும் அவங்களோட குறைபாடு தான். அதை அண்ணன் seeman சரியா அவர் தொடர்ந்து செய்யறாரு. அதனால மக்கள் பார்க்குறாங்க, கவனிக்கிறாங்க.
பட் சில நேரங்களில் அவர் பேசுகிற வார்த்தைகள் வந்து ரொம்பவும் எல்லை மீறியதாகவும் இருக்குது, அநாகரிகமாகவும் பேசப்பட்டு, லைக் இப்போ பிக்காளி பையன் அப்படின்றதும் அண்டு பார்த்தீங்கன்னா
என்ன என்ன சொல்லு சொல்லுங்க. நீங்க பிக்காளி பையன்கிற சொல்ல வந்து இதுக்கு முன்னாடி எங்கேயும் பார்த்ததில்லை. அது வந்து அதை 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 நகைச்சுவையில பார்த்து நீங்க வடிவேல் நகைச்சுவையில பார்த்து சிரிச்சதே கிடையாது.
இல்லை இப்போ நம்ம இல்லை
என்ன அப்படிதானே சொல்ல வரீங்க?
இல்லை மற்றவர்கள் பேசுவதற்கும் seeman பேசுவதற்கும் வேரியேஷன் இருக்குல்ல.
என்ன என்ன வேரியேஷன் இருக்கு?
இப்போ நீங்கள் நான் எடுத்து காட்ட முடியும், நிறைய கிளிப்ஸ் காட்ட முடியும் உங்களுக்கு.
நான் வடிவேல் பேசும்போது இந்த பிக்காளி பையங்கிறது இயல்பா எத்தனை இடத்துல பயன்பாட்டுல இருக்கு?
ம்
இருக்கா இல்லையா? சிரிச்சிருக்கோம்ல. இன்னும் இவ்வளவு கேவலமா பேசுறாருன்னு பாத்தீங்களா, இல்ல நகைச்சுவையா இருக்குன்னு சிரிச்சிங்களா? அதுக்கு பொருள் என்னன்றதை பார்க்கணும்.
இல்லை செருப்பால் அடிப்பேன் அப்படின்னு பேசுனது, இல்லை நிறைய இந்த செருப்பத்தை செருப்பத்துக்கு காட்டின விஷயம்.
செருப்பால யார சொன்னது? அதான் யாருக்கு யாருக்கு அது நடந்துச்சு? இவ்வளவு பாஜகவை எதிர்க்கிறாரு. நான் ஒரே ஒரு நிகழ்வு மட்டும் சொல்றேன்.
ம்
ராமர் கோயில் தீர்ப்பு வந்துச்சு. வந்தபோது தமிழ்நாட்டில இருந்து முதலில் அதை எதிர்த்து, அந்த தீர்ப்பை எதிர்த்து, அது வெறும் தீர்ப்பு தான் நீதி அல்லன்னு பேசினது அண்ணன் seeman தான். அடுத்தது அறிக்கை கொடுத்தவர் அண்ணன் திருமாவளவன். ரெண்டு பேரை தவிர தமிழ்நாட்டில் எல்லாருமே அதுக்கு துணை போனாங்க. குறிப்பா ஐயா ஸ்டாலின் வந்து அப்போ அதுக்கு ஆதரவா அந்த தீர்ப்பை நம்ம ஏத்துக்கிட்டு முன்னகரணும்னு சொல்லி அந்த தீர்ப்புக்கு ஆதரவா அறிக்கை கொடுத்தாரு. கொடுத்தாரா இல்லையா?
ம்
அந்த தரப்புல இருந்து இப்படி கடுமையை எதிர்த்தவரை பார்த்து பாஜகவின் பி டீம்னு சொன்னா கோபம் வருமா வராதா?
இல்லை சார், இல்லை இப் நீங்கள் இப்போ இந்த பெரியார் குறித்து பேசுவதற்கும் பார்த்தீங்கன்னா பாஜக வாண்டராக வந்து சப்போர்ட் பண்ணுறாங்களே சார் உங்களுக்கு.
அதை ஒரு பரப்புரையா எடுத்து செய்யும் போது இது வரைக்கும் அதுக்கு மட்டும்தான் வாண்டடா வந்து சப்போர்ட் பண்றாங்க.
ம்
அவங்க பண்ணா நாங்க என்ன பண்ண முடியும்? நாங்க அவங்க ஆதரவை கேட்டோமா? நாங்க அவங்க கிட்ட இருந்து ஏதாவது நீங்க ஆதரிக்கணும், இல்ல வந்து செய்யணும், இல்ல நாங்க உங்க ஆதரவை ஏத்துக்கிறோம், ஏதாவது ஒண்ணு செ- செஞ்சிருக்கோமா? இப்போ ஒரு இருபது நாட்கள் முன்னாடி ஐயா பாஷா அவர்கள் இறந்தாரு.
ம்
கோவைக்கு அண்ணன் seeman அவர்கள் போயிட்டு நேர்லயே அவரோட இரு இந்த இறுதி நிகழ்வு எல்லாத்துலயும் இருந்துட்டு வந்தாங்க.
ம்
அப்போ அப்பா பாஷான்னு அவரோட பழகுன பழக்கத்துக்கு அப்பா பாஷா அப்படின்னு சொல்லி பேசி வந்தாங்க. அப்போ பாஜக காரன் முழுக்க வந்து அண்ணன் சீமானை கடுமையா திட்டினாங்க. அப்போ இந்த திராவிட கும்பல்லாம் எங்க போச்சு? அதுக்கு முன்னாடி சின்னம் தரல, சின்னத்துல நடந்த குளறுபடி என்னன்றது எல்லாருக்கும் தெரியும். அதுக்கு முன்னாடி என்ஐஏ ரெய்டு நடந்துச்சு, அது எல்லாருக்கும் தெரியும். அப்பெல்லாம் பாஜக பி டீம் நாங்க தெரியலையா? பாஜக தானே எங்களை எதிர்த்துட்டு இருந்துச்சு. நாங்க தேர்தலில் சுதந்திரமா வந்து வேலை செய்யக்கூடாதுன்னு கொடுக்கப்பட்ட அழுத்தம் தானே அதெல்லாம். இதே திமுகவுக்கு நடந்திருந்தா திமுக எப்படி எதிர்கொண்டிருக்கும்? மாநில தன்னாட்சி, மாநில சுயாட்சி பேசுறவங்க ஒரு மாநில அளவுல இருக்கிற கட்சிக்கு இந்த மாதிரி பாஜக ஒரு அழுத்தம் கொடுக்குது அப்படின்னா அதுக்கு ஆதரவா நின்று இருக்கணும்ல. ஒரு குரல் சொல்லுங்க, இந்த திராவிட கும்பல்ல இருந்து ஒரே ஒருத்தர் என்ஐஏ ரெய்டுக்கு எதிராக ஒரு அறிக்கை கொடுத்தாங்க, ஒரு பேச்சு பேசினாங்க, சின்னத்துல நடந்த இந்த கேவலமான செயலுக்கு நாம் தமிழருக்கு ஆதரவா வந்து பேசினாங்க. ஒருத்தர் சொல்லுங்க இந்த திராவிட கும்பல்ல.
இவங்க பேசுறது மாநில தன்னாட்சி, இவங்க பாஜகவை எதிர்க்கிறவங்க, நாங்க ஆதரிக்கிறவங்க. அப்ப இப்படி பேசும்போது சினம் வருமா வராதா? அதோட வெளிப்பாடு தான் இதெல்லாம். அதுலயும் பிக்காலிங்கிறதெல்லாம் கெட்ட சொல்லே கிடையாது. அது ஒரு அது மென்டல் பையன்றதை தமிழ்ல சொல்றது தான், அவ்வளவுதான்.
ம் இல்லை, அது மட்டும் இல்லாமல் seeman அவர்கள் நிறைய பேசிட்டு இருக்காரு. ம் ஓகே.
அதை தாண்டி அதுல ஒண்ணும் இல்லை. வேற பொருள் இருந்தா சொல்ல சொல்லுங்க, பேசுவோம்.
ம் இதெல்லாம் நெகட்டிவாக போக வாய்ப்பு இருக்காதா?
அவங்க செய்யறாங்க.
ம்
இப்போ நான் நம்ம பேசுறோம் பிக்காளி பையன் சொல்லும் போது இது ஒன்றும் பெருசா தெரியல.
ம்
அதை பீப் போட்டு பயன்றதை மட்டும் காமிக்கும் போது அவங்க என்ன செய்ய விரும்புறாங்கன்னு உங்களுக்கு புரியுதா? இதை இந்த இந்த கேவலங்கெட்ட தனத்தை தான் இந்த ஊடகங்கள் தொடர்ச்சியா ஸ்டாலினுக்கு ஆதரவா செஞ்சுக்கிட்டு இருக்காங்க.
பார்த்துருந்தேன் நானும் அந்த கிளிப்பில்.
அதுவும் இந்த ஆட்சி அமைஞ்ச பிறகு, அமையறதுக்கு முன்னாடியும் அப்படிதான் இருந்தாங்க, அமைந்த பிறகு வெளிப்படையாக அதை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. என்ன தேவை இருந்துச்சு அந்த இடத்துல பீப் பண்ணி அதை அப்படி போக வைக்கிறதுக்கு? நேற்று நானே ஒரு ஊடக விவாதத்துல இருக்கேன். அங்க திமுக சார்பா பேச வரவர் வெளிப்படையா அந்த ஊடகத்துல உட்காந்து சொல்றாரு, தாயாரை திட்டினார் உங்க தலைவர் அப்படின்னு. எந்த தாயாரை திட்டுறதா பிக்காளி பையங்கிறது சொல்லுங்க.
ம்
எப்படி ஒரு பரப்புரை, ஒரு நச்சு பரப்புரையை செய்யறாங்கன்னு பாக்குறீங்கல்ல. இதை வேற எப்படி எதிர்கொள்றது? அவங்க கிட்ட ஊடக வலிமை இருக்கு, பலம் இருக்கு, அதனால அதை அப்படி பயன்படுத்துறாங்க. இதை தான் மோடி இந்திய அளவுல செய்யறாரு, இவங்க தமிழ்நாட்டு அளவுல செய்யறாங்க. அவங்களுக்கும் இவங்களுக்கும் எந்த வேறுபாடும் இல்லை.
தமிழக அரசியலில் கரண்ட்ல விஜய்க்கு பவர் அதிகமாக இருக்குன்னு நினைக்கிறீங்களா, இல்லை சீமானுக்கு பவர் அதிகமாக இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
இது ஒரு கேள்வியா? இல்ல, இது இது உண்மையிலே உண்மையிலே எங்களை கூப்பிட்டு இழிவுபடுத்துற மாதிரி இருக்கு.
என்னோட கேள்வி இல்லை இதை ம்
சீமானோட பங்களிப்பு இந்த சமூகத்துக்கு என்ன, விஜயோட பங்களிப்பு என்னன்னு உங்களுக்கு தெரியாதா? ஒரு நெறியாளரா நீங்க பாக்குறீங்க அரசியலை.
இல்லை, நான் பவர் மீன்ஸ் நான் மக்கள் ஆதரவு சொல்ல வரல, அரசியல் அரசியல் ரீதியாக நான் என்ன கேட்க
நீங்க நீங்க எதுவா வேணா இருக்கட்டும், எதுவா வேணா இருக்கட்டுமே, ஒப்பிட முடியுமா?
இல்லை, இப்போ இப்போ சீமா seeman அவர்கள் இப்போ நிறைய போராட்டங்கள் நடத்தியிருக்காரு, மக்களுக்காக குரல் கொடுத்திருக்காரு, நான் இல்லைன்னே சொல்லலை.
பதினைந்து ஆண்டு காலம் ஒரு அரசியல் கட்சி தொடங்கி
இப்போ பரந்தூருக்கு vijay அவர்கள் போயிட்டு வந்ததுக்கு பிறகு டிஎம்கே சைட்லேருந்து விளக்கம் கொடுக்குறாங்க. வேங்கவேலுக்கு போவார்னு தான் சொன்னார், உடனே பார்த்தீங்கன்னா குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்கிறாங்க. ஸோ இந்த அளவுக்கு விஜய்க்கு வந்து ஒரு பவர் இருக்குன்னா அப்போ சீமானோட விஜய்க்கு வந்து ஒரு பவர் இருக்குன்றதை நான் புரிஞ்சிக்க முடியுதுல்ல.
இதுல இதுல ரெண்டு பார்வையை நான் முன்வைக்கிறேன்.
ம்
ஒண்ணு, வேங்கை வயலுக்கு போனேன்னு போக போறேன்னு இவர் சொன்ன உடனே செஞ்சாங்கன்னு சொல்றதே பிழை. நீதிமன்றத்துல இருந்து கேட்டாங்க, என்ன ஆச்சு வழக்கு, எதுவுமே நகரலையே அப்படின்னு கேள்வி எழுப்பப்பட்ட பிறகு இது நடக்குது.
ம் இல்லை, பரந்தூருக்கு போயிட்டு வந்ததுக்கு பிறகு இந்த நியூஸ் வந்து வர ஆரம்பிச்சிருச்சு.
வரேன் வரேன் அதான் சொல்றேன். இது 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 வேங்கை வயலுக்கு.
ம்
பரந்தூருக்கு இப்பதான் vijay போறாரு. எவ்வளவு நாள் கழிச்சு, எத்தனை காலம் போராட்டம் நடந்திருக்கு?
ம்
எட்நூறு நாள் கடந்து. இதுல அண்ணன் seeman இது வரைக்கும் மூன்று முறை போயிருக்கிறார். போகும்போதெல்லாம் பேசு பொருள் ஆச்சு தான், செய்தி ஆச்சு தான்.
ம் இல்லை, டிஎம்கே சைட்லேருந்து விளக்கம் கொடுக்கப்படலை, விஜய்க்கு தரப்படுது.
ஏவா கொடுத்தாங்க, ஏவா ஏவா வேலு இதுக்கு விளக்கம் கொடுத்தாரு. அண்ணன் seeman போயிட்டு வரும்போது ஏவா வேலு விளக்கம் கொடுத்தார்.
ம்
அதான் இதெல்லாம் மறந்துட்டு மறைச்சிட்டு ஊடகங்கள் இப்படி செய்தியாக்குறதுனால தான் இந்த பிம்ப அரசியலே இங்க நடக்குது.
ம்
இப்போ பெரியார், இதுக்கு முன்னாடி ஒரு கட்டத்துல எம்ஜிஆர், இப்போ விஜயையும் வளர்த்தெடுக்கிறீங்க. இந்த பிம்ப அரசியலுக்கு காரணமே ஊடகங்கள் தான். ஊடகங்கள் இப்படி செய்யாம உண்மையா மக்களுக்காக யார் நிக்கிறாங்கன்றத பாரு, உண்மையா செய்தியை கொண்டு போங்க. நாளைக்கு vijay தொடர்ந்து நிக்கிறாரா மக்கள் பிரச்சனைக்கு, அதையும் கொண்டு போங்க, அதுல எந்த சிக்கல் இல்லை.
ம்
ஆனா இன்னைக்கு தான் வராரு, முதல் முதல்ல மக்கள் கூட போய் ஒரு கூட்டத்துல நிக்கிறாரு. பதினைந்து ஆண்டு காலம் நின்னவரோட ஒப்பிடுறீங்க, இது எப்படி சரி?
இந்த இடம் தான் ஊடகங்கள் செய்கிற பிழை. இதை ஊடகங்கள் தான் சரி செய்யணும். நாங்கள் எங்களுக்கு ஊடக பலம்லாம் இல்லை. வலையொலிகளில் ஓரளவுக்கு எங்களுக்கு சில ஆதரவு ஊடகங்கள் இருக்குது, அதை வச்சு தான் நாங்கள் பேசுகிறோமே தவிர அவ்வளவுதான் எங்களால் செய்தியை கடத்த முடியும். ஆனால் முதன்மை ஊடகங்கள் முழுக்க ஆளுங்கட்சிக்கு ஆதரவாக இயங்குது. இதில் இன்னொரு பார்வையை நான் முன்வைக்கிறேன். vijay வந்த பிறகு ஏதோ சில நகர்வுகள் நடக்குது, அவருக்கு பெரிய ஆதரவு இருக்கிறது போல ஊடகங்கள் காட்டணும்னு நினைச்சா உண்மையிலே ஆளுங்கட்சியும் அப்படி நினைச்சிருக்கலாம் இல்லையா? இப்ப vijay வராருன்னு சொன்ன உடனே இந்த மாதிரி சில செய்தி ஆக்குனா ஒரு பதில் சொன்னா விஜய்க்கு பெரிய ஆதரவு இருக்கிறது போல தெரியும். தெரிஞ்சா என்ன நடக்கும் அப்படிங்கிற ஒரு அரசியல் கணக்கோட அவங்க செயல்படுறாங்களோ, ஆளுங்கட்சியோட ஒரு பி டீம் போல vijay வராரோ. குறிப்பிட்டு சொல்லணும்னா கமலஹாசன் எப்படி அந்த திமுக அதிமுக ரெண்டு கட்சியும் எதிர்த்து வந்தாரு, கடைசியில கொஞ்சம் கொஞ்சமா திமுக ஆதரவு நிலையில போய் இன்னைக்கு திமுகவுடைய கூட்டணிக்கு போயிட்டாரு.
ம்
இதை மாதிரி ஏதாவது நீண்ட கால திட்டத்தோட, ஏன்னா இவரும் திரைத்துறையில இருக்காரு, கமலஹாசனும் திரைத்துறையில இருந்தாரு. குறிப்பா ஒரு ரெண்டரை ஆண்டுக்கு முன்னாடி அவரோட ஒரு படம் வந்துச்சு. அந்த படத்தை தயாரிச்சது திமுகவோட நிறுவனம், ரெட் ரெட் ஜெயண்ட் நிறுவனம். அதுக்கு பிறகு திமுகவோட கூட்டணிக்கு போயிட்டாரு. அந்த படம் பெரிய அளவுக்கு வெற்றி பெற்றதா நம்ம பார்த்தோம். அது போல ஏதாவது கணக்கு இருக்குமோ, இன்னும் சில ஆண்டுகள்ல விஜய்க்கும் இதே மாதிரி ஒரு அரசியல் கணக்கு இருக்குமோங்கிற ஐயம் தான் நமக்கு வருது. இதை தான் செய்யறாருன்னு நான் சொல்லலை, இந்த பார்வையும் இருக்குங்கிறதான் சொல்றேன்.
ஓகே ஓகே இறுதி கேள்வியாக, ஈரோடு பை எலெக்ஷனில் யாருக்கு சாதகமாக இருக்குது, களத்தில் எப்படி பார்க்குறீங்க?
நாங்கள் எப்பவும் போல எந்த தேர்தலுக்கும் எப்படி போய் வேலை செய்வோமோ அது போல தான் இந்த தேர்தலுக்கும் வேலை செய்கிறோம். கடுமையான அடக்குமுறைகள் தொடக்கத்திலே இந்த முறை இருந்துச்சு. போன முறையெல்லாம் ஓரளவுக்கு பரப்புரையாவது செய்ய முடிஞ்சது. இந்த முறை பரப்புரை செய்யும் போதே வழக்கு போடுறது இதெல்லாம் அதிகமாக நடந்துச்சு.
ம்
ஆனால் அதுக்கு பிறகு பொதுக்கூட்டத்துக்கு கூட அவங்க வந்து அனுமதியே தரல. இப்போ நேற்றுலேருந்து அண்ணன் seeman அவர்கள் அங்கே போய் பொதுக்கூட்டங்கள்லாம் நடத்தி பரப்புரை தொடங்கிட்டாரு. அவரும் தொடங்கிட்டார், அதுக்கு முன்னாடியே களத்தில் தொடங்கிட்டாங்க. நேற்று அவரும் இந்த வீதி பரப்புரை செஞ்சார். அதுக்கு பிறகு பொதுக்கூட்டமும் நடத்தியிருக்காங்க. அதனால் தொடர்ந்து எங்களோட வேலையை செய்வோம். இருக்கிற இன்னொரு ஒரு பத்து நாளுக்குள்ளே எங்களால் எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு பரப்புரை செய்வோம். எங்களோட கருத்துக்களை மக்கள்கிட்ட கொண்டு போவோம். அங்கேயே ஈரோடு மண் அப்படிங்கிறாங்க, பெரியாரை எதிர்த்துட்டு ஈரோடு மண்ணுக்கே வருவீங்களான்னு கேட்குறாங்க. அங்கேயே ஆளுங்கட்சி சார்பாக, ஆளுங்கட்சியே நின்னாலும் ஆளுங்கட்சி சார்பாக இன்னொரு ஒருத்தர் களத்தில் வந்திருக்கிறாங்க. அவர் ஒரு ஒரு வலையொலிக்கு பேசும்போது சொல்கிறாரு, மாடியிலேருந்து இப்போ seeman வீதி பரப்புரை செய்யும் போது மாடியிலேருந்து ஒரு ஆசிட் முட்டையை மூஞ்சிலேயே வீசிட்டானா என்ன ஆகும்னு கேட்குறாங்க. இதெல்லாம் எங்களுக்கு ஒரு பொருட்டே கிடையாது. இது மாதிரி எவ்வளவு மிரட்டல்களை பார்த்துருப்போம், பார்த்துட்டு தான் அங்கே நிற்கிறோம். அதனால் எல்லாம் பார்த்துக்கலாம். ஈரோட்டில் நாங்கள் சென்ற முறை வாங்கினதை விட ஒரு வாக்கு அதிகம் வாங்கினாலும் நாங்கள் வைத்த கருத்துகள், நாங்கள் எதிர்கொண்ட இந்த பரப்புரை, மேற்கொண்ட பரப்புரை இருக்குல்ல, அதோட வெற்றியாக தான் பார்க்க முடியும். பெரியாருக்கு உண்மையிலே வாக்கு வங்கி அரசியலில் எந்த பங்கும் இல்லைன்னு நாங்கள் திரும்பி திரும்பி சொல்கிறோம். அதுதான் இந்த முறையும் நிறுவப்படும். அதுக்கான வேலைகள் நாங்கள் வெல்லணும் தான் வேலை செய்கிறோம். நாங்கள் போன வாட்டியை விட ஒரு ஒரு வாக்கு இல்லை ஒரு விழுக்காடு வாக்கு அதிகம் வாங்கினா கூட இவர்களோட பரப்புரை தோல்வியற்றது, எங்களோட பரப்புரை வென்றது அப்படின்னு தான் பார்க்கணும்.
மீண்டும் சந்திப்போம். உங்களுடைய பல்வேறு கருத்துக்களுக்கு மிக்க நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.